வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான புதிய சலுகைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. ஸோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மூத்த குடிமக்களுக்கான ரயில் டிக்கெட் சலுகையின் கீழ் 60 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட ஆண்களுக்கு 40%, 58 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட பெண்களுக்கு 50% பெரும்பாலான வகுப்புகளில் தள்ளுபடி வழங்கப்பட்டது. டிக்கெட் முன்பதிவின் போது வயதை உள்ளிட்டு இந்த சலுகை பெறுவது எளிதாக இருந்தது. இருப்பினும் கோவிட்-19 பெருந்தொற்று காலத்தில் ஏற்பட்ட நிதி நெருக்கடி காரணமாக இந்த சலுகை மார்ச் 2020 நிறுத்தி வைக்கப்பட்டது. மேலும் சலுகை குறைப்பது மூத்த குடிமக்கள் ரயில்களில் பயணிப்பதை குறைக்கும் என்பதும் இதற்கு ஒரு காரணமாக இருந்தது. பெருந்தொற்று காலத்தில் மூத்த குடிமக்கள் அதிகமாக பயணிப்பதை தடுக்கும் நோக்கிலும் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டது. சமீபத்திய ஊடக அறிக்கைகளில் பட்ஜெட்டுக்கு முந்தைய கூட்டங்களில் இந்த சலுகையை மீண்டும் வழங்குவது குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் அரசாங்கம் இது குறித்து முடிவெடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் இது தொடர்பாக அரசாங்கத்தால் எந்த அதிகாரப்பூர்வ விளக்கமும் வெளியிடப்படவில்லை. கோவிட் பெருந்தொற்று காலத்தில் நிறுத்தப்பட்ட ரயில் கட்டண சலுகை தங்களுக்கு மீண்டும் தொடங்கப்பட வேண்டும் என மூத்த குடிமக்கள் தற்போது கோரிக்கை விடுத்து வருகின்றனர். பெருந்தொற்று காலத்தில் இருந்த பொருளாதார நெருக்கடி தற்போது சீரடைந்து வருவதால் இந்த சலுகை தங்களுக்கு மீண்டும் கிடைக்க வேண்டும் என்பது அவர்களது கோரிக்கையாக உள்ளது. முன்னர் இருந்த அளவில் சலுகைகளை அளிக்க முடியாவிட்டாலும் அரசாங்கம் அதற்கு மாற்றாக பின்வரும் வழிகளை பரிசீலிக்கலாம் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கட்டணத்தில் 50% சலுகை அளிக்கப்படாவிட்டாலும் அரசு பகுதியளவு விலக்குகளை அளிக்கக்கூடும். ஸ்லிப்பர் மற்றும் பொது வகுப்பில் மட்டும் சலுகைகள் வழங்கப்படும். வருடத்திற்கு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பயணங்களுக்கு மட்டும் விலக்குகள் அளிக்கப்படும். மொத்தத்தில் இந்த பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ரயில் டிக்கெட் கட்டணத்தில் நிவாரணம் கிடைக்க உள்ளதாக நிபுணர்கள் கூறுகிறார்கள். நன்றி, வணக்கம்.